சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய அளவில் பிரபலமான தொலைக்காட்சி தொடராக பார்க்கப்படும் சீரியல்தான் எதிர்நீச்சல் சீரியல். இந்த தொடரில் நடித்து வருபவர்தான் ஹரிப்பிரியா. பிரியமானவள் என்ற தொடரில் நடித்து பரவலான மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்தவர் தான் இந்த ஹரிப்பிரியா. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற சீரியல் மூலம் சின்ன திரையில் நுழைந்தவர் தான் ஹரிப்பிரியா. பின்னர் சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமானவள் என்ற தொடரின் மூலம் தனக்கான தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டார். மக்கள் மத்தியில் பிரபலமான சீரியல் நடிகையாக பார்க்கப்பட்டு வந்த இந்த தொடர்களை தொடர்ந்து அடுத்ததாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான லட்சுமி வந்தாச்சி, தற்போது நடித்து வரும் எதிர்நீச்சல் உள்ளிட்ட சீரியல்கள் எல்லாமே அவருக்கு பெரிதாக கை கொடுத்தது. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சீரியல் நடிகரான விக்னேஷ்குமார் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் இருக்கும் நிலையில் இவர்கள் காதல் திருமணம் வெகு விரைவில் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு மனஸ்தாபம் ஏற்பட்டு விவாகரத்து செய்து பிரிந்தும் விட்டார்கள். விவாகரத்து செய்த புதிதில் இந்த விவாகரத்திற்கு காரணமே பிரபல சன் டிவி தொகுப்பாளரான அசாருடன் ஹரிப்பிரியா காதலில் இருப்பதாக கிசு கிசுக்களும் வெளியானது. இவர்கள் இருவரும் ஏற்பட்ட தகாத உறவுதான் விவாகரத்து நடந்ததாக செய்திகளும் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. அதையெல்லாம் கண்டு கொள்ளாத இவர் தொடர்ந்து தனது நடிப்பில் கவனத்தை செலுத்தி வருகிறார். வாழ்க்கையில் பல பேடு பள்ளங்களை கற்றுத்தெரிந்த இவர் தற்போது மிகவும் தைரியமான பெண்மணியாக வலம் வந்து கொண்டிருக்கும் சீரியல் நடிகை ஹரிப்பிரியாவானார். சமூக வலைத்தளங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவர் தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களுடன் அவ்வப்போது கனெக்டில் இருந்து வருகிறார். தற்போது நீச்சல் உடையில் முதல் முதலாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்றை இணையத்தையே அதிர வைத்துள்ளது. ஆம், எதிர்நீச்சல் ஹரிப்பிரியா நீச்சல் உடையில் கும்மாளம் போடும் புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி படு வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் என்னா கும்மு, வெண்ணெயில் செய்த சிலை என்று அம்மணியின் அழகை வர்ணித்து தள்ளுகிறார். சீரியலில் ஹோம்லியாக புடவை அணிந்து குடும்ப பெண்ணாக நடித்து வந்த ஹரிப்பிரியா இப்படி நீச்சல் உடையில் இருப்பதை பார்த்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு அவர்கள் ரசிகர்கள் கோபமாக விமர்சித்தும் தள்ளியுள்ளனர். ஹரிப்பிரியாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.